இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். வாழ்த்துக்கள். வர்ஷினியினை இரவாகியும் காணவில்லை என்று தாய் மீனாவும் ஜானுவும் துடிக்கையிலே, என்ன நடந்தால்தான் என்ன என்று அமுதா தமிழை திட்டித் தள்ளினதை அடக்கும் ஜானு. ஜானு தமிழிடம் தனது சிபி மீதான ஆதங்கத்தினை மனம் திறந்து கதைக்கும் போது அதனை ஒட்டுக் கேட்டுக்கொண்ட கணேசனும் அமுதாவும் இது பிழையாகப் போகின்றதே என்றும் தங்கள் திட்டங்கள் பிழைக்கவிடக் கூடாது என்றும் கங்கணங்கட்டும் கணேசன். வர்ஷினியை கூட்டிக் கொண்டு போன சாம் தனக்கு தெரியாது என்று கைவிரித்தாள். தமிழின் உதவியுடன் வர்ஷினி மீட்கப்பட்டாள். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழின் உண்மையான வாழ்க்கையினை தெரியாதவர்கள்தான் அமுதா, மீனா, கணேசன் ஆகியோர். இப்போது Tamil ஒன்றுக்கும் வழியில்லாத ஒரு அன்னக்காவடி என்பதுதான் அனைவரின் மனதில் உள்ளது. Tamil தன் வீட்டிற்கு போகும் முன்பு ஜனாமாவை சந்தித்து போவது வழக்கமாக இருந்தது. அவ்வாறு இன்றும் சந்திக்கையில் ஜனாமா தமிழுடன் தன் மனம் விட்டு கதைத்தார். இதனை ஒட்டுக் கேட்டனர் அமுதாவும் கணேசனும். இதில் சிபி பொறுப்புணர்ந்து வேலை செய்வதாக Tamil ஜானுவிடம் சொல்வதைக் கேட்ட கணேசன், இது பிழையாக வல்லவா இருக்கின்றது, சிபி திருந்தினால் நமக்குத்தான் ஆபத்து என்று அமுதாவிடம் சொன்னதும், இதுதான் இவர்களின் அடிமனதில் உள்ளது, இப்போது எங்களுக்கும் தெரிந்துவிட்டதே. இதுதான் உலகம், இதுதான் உறவுகளின் உள்ளுணர்வுகளும் நடவடிக்கைகளும். வேலைத்தளத்தில் சிபியை சூப்பர்வைசர் திட்டினதை கண்டித்தாள் Tamil. இதனை பிழையாக விளங்கிய சிபி தமிழை திட்டினான். இவனுக்கெல்லாம் நான் உதவி செய்தேன் பாரு, எனக்கு நானே என்னுடைய செருப்பாலே அடித்து கொள்ளணும், இவனை திருத்தவே முடியாது. மெதுவாக புறபுறுத்து கொண்டு Tamil போனாலும் தமிழுக்கு உள்மனதினுள் சிபியின் பற்றிய நல்ல அபிப்பிராயம் இருக்கின்றது. சிபியின் தங்கை இரவு போயும் வீடு திரும்பாதது அனைவருக்கும் கவலையையும் பீதியினையும் கொடுக்கத் தொடங்கிற்று. ஆனால் அமுதாவுக்கல்ல. ஏனென்றால் இந்த குடும்பம் நாசமாக போக வேண்டும், தாங்களே சொத்துக்கள் அனைத்தையும் ஆண்டு அனுபவிக்க வேண்டும் என்று வேணவா அவர்களுக்கு. பொலிசுக்கு போக வேண்டாம் ஜனம்மா, இது பெண் பிள்ளையின் விடயமாயிற்று, நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று உறுதிமொழி கூறியதுமல்லாமல் நம்பிக்கையும் கொடுத்தாள் Tamil. சிபியுடனும் ஜேடியுடனும் வெளிக்கிட்டாள் Tamil.
சாம் வழமையாக போகும் பப்பிற்கு சென்றனர். வர்ஷினி பப்பை விட்டு வெளியே போய்விட்டாள் என்பதனை சிசிடிவி மூலம் அறிந்து கொண்டனர். இதுவும் Tamil சொன்னதுதான். தேடி அலைந்து இறுதியாக வர்ஷினியை காப்பாற்றினர். வர்ஷினிதான் Tamil தன்னுடைய நகைகளையும் களவெடுத்தவ என்று எல்லார் முன்னிலையும் சாட்சியும் பகன்றவ. இப்போது அதே தமிழ்தான் இவளை காப்பாற்றினாள். இவளை காப்பாற்றியது இவள் அண்ணன் சிபியா? இதில் நான் ஒரு பரீட்சையொன்றினை சிபிக்கும் ஜேடிக்கும் வைக்கப் போகின்றேன். இதனை உங்களுக்கும் சேர்த்துத்தான். ஆனால் இதனை தமிழ்தான் வைக்கப் போகின்றா, சிபிக்கும் ஜேடிக்கும். Tamil சிபியை கூப்பிட்டு, சார் இங்கே வாங்க என்றாள். சிபியும் வந்தான். என்ன சொல்லு? சார், இங்கே ரெண்டு சாப்பாடுகள் இருக்கின்றன. இதில் முதலாவது கெட்டுப்போனது, இரண்டாவது நல்லது. நீங்க சொல்லுங்க, முதலாவது கெட்டுப்போன சாப்பாடு நல்லதா கெட்டதா? இரண்டாவது சாப்பாட்டினை காட்டி, இந்த நல்ல சாப்பாடு நல்லதா கெட்டதா? என்ன லூசு மாதிரி கேட்கின்றாய் என்று கெட்ட உணவினை காட்டி கெட்டது என்றும் நல்லதினை காட்டி நல்லது என்றும் கூறினான் சிபி. அப்படியா என்று விட்டு, சரி சார் நீங்க போகலாம் என்றாள். இப்ப இதை கேட்கவா கூப்பிட்டாய் என்று தமிழை திட்டிவிட்டு சிபி வெளியே போனான். ஆனால் இவள் ஏன் இதை கேட்டாள் என்று மனதினுள் யோசித்துக் கொண்டே சிபி போனான். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், Tamil ஏன் இந்த கேள்வியினை சிபியிடம் கேட்டாள்? யோசியுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.